ஆண்களும் Varalakshmi Vratham பண்ணலாமா?
இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும் திருமணமானவர்கள் கன்னி பெண்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து பூஜித்து அஷ்டலட்சுமி மகாலட்சுமியை பூஜித்து அம்பாளை பூஜித்து, ஏன்னா இது அம்பாள் தானே இதுக்குண்டான ஒரு காரணமாக இருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு அனுஷ்டிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கண்டிப்பாக அனைவருமே செய்ய வேண்டும்.
Varalakshmi Vratham இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள், நன்மைகள் என்னங்க?
ஏதாவது ஒரு நம்ம மகாலட்சுமி பூஜை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் செய்கிறோம். அந்த மகாலட்சுமி பூஜை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து பல்வேறு விதமான மகாலட்சுமி பூஜைகள் இருக்கிறது, கௌரி விரதங்கள் இருக்கிறது. இது மாதிரியான விஷயங்களை செய்யறோம்னா அந்தந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய அம்பாளும் தாயாரும் பலன் தருவார். ஆனால் இந்த ஒரு விரதத்திலே தான் எல்லா லட்சுமியும் அஷ்டலட்சுமிகளும் நமக்கு பலனை தருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. எந்த ஒரு பூஜை செய்வதற்கு முன்னாலுமே நாம வந்து கண்டிப்பாக கணபதி தியானம், கணபதி பூஜை செய்துவிட்டு தான் செய்ய வேண்டும். வெறும் தரையிலே உட்கார்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு மந்திரமாகட்டும் எந்த ஒரு பூஜையாகட்டும் கண்டிப்பாக அது பலன் தராது. ஒவ்வொரு மகாலட்சுமியுடைய நாமங்களையும் சொல்லுவது அப்படின்றது, அந்த அஷ்டோத்திரம் அப்படிங்கிறதுமே வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக இப்போ அந்த அஷ்டோத்திரம் அப்படிங்கிறது ஒரு 108 முறை சொல்லும் பொழுதுமே வந்து அவர்கள் வந்து தாமரை புஷ்பம் ஒன்றோ ரெண்டோ வச்சுக்கிறது, வில்வத்தால் அர்ச்சனை செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். பொதுவாகவே நிறைய பேருக்கு Varalakshmi Vratham வந்து வழி வழியாக வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. குடும்பம் குடும்பமாக இந்த மாதிரியான ஒரு விஷயமா அவங்க வந்து எனக்கு வந்து எங்களுடைய மாமியார் எடுத்து கொடுத்தாரு, எனக்கு வந்து என்னுடைய அம்மா எடுத்து கொடுத்தாங்க, எனக்கு வந்து என்னுடைய இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தால்தான் Varalakshmi Vratham செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்று இருக்கிறது. அது வந்து உண்மை கிடையாது.
நமசிவாய. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது 8/8/2025 வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை எதற்காக நாம் கொண்டாடுகிறோம், அன்றைய தினத்தின் லாப முகூர்த்த நேரம் என்ன, வரலட்சுமி விரதத்தை அன்று என்ன செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை குருஜியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நமசிவாயம்.
நமசிவாய.
வழக்கமாக ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் லாப முகூர்த்த நேரம் கொடுப்பீங்க. வரலட்சுமி விரதத்தன்று என்ன நேரம், அது மட்டும் இல்லாமல் ஆண்களும் Varalakshmi Vratham பண்ணலாமா?
அதாவது வரலட்சுமி விரதத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்திற்குமே நம்ம வந்து லாப முகூர்த்த நேரம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக கொடுத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது கடந்த ஒரு வருடமாக வேலைப்பளுவின் காரணமாக அது மாதிரியான விஷயமாக கொடுக்க முடிவதில்லை. பல்வேறு பண்டிகைகளுக்குமே அது மாதிரியான விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருந்தாலும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். Varalakshmi Vratham அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே பௌர்ணமி ஸ்ராவண பூர்வஸ்த சுக்கிரவாரே சாருமதி பிரபிருதி பூஜிதா காரே அப்படின்ற மாதிரியான ஒரு முத்து சுவாமி தீட்சிதருடைய ஒரு கீர்த்தனை இருக்கிறது. அதாவது Varalakshmi Vratham எந்த அளவுக்கு ஒரு பிரசித்தியான ஒரு விஷயம், அதாவது பிரசித்தின்னு சொல்றதை விட எந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ஒரு போற்றத்தக்க விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து பார்த்தோம்னா முத்துசாமி தீட்சிதர் அப்படின்றது இப்போ ஓரளவுக்கு சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லலாம். பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு சொல்லுகிறார் என்று நம்மளுடைய ஸ்கந்த புராணத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரமேஸ்வரிக்கு வந்து பரமேஸ்வரன் சொல்றாராம் வரலட்சுமி விரதத்தில் என்னெல்லாம் வந்து ஒரு பலன் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக. அப்படி பலன் சொல்லும் பொழுது அவர் வந்து சாருமதி என்கிற ஒரு மகாலட்சுமியுடைய பக்தை தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை செய்து கொண்டே இருக்கிறாள். எல்லா விதத்திலையும் மகாலட்சுமி பூஜித்து கொண்டிருக்கிற சமயத்தில் மகாலட்சுமியே அவளுடைய அந்த ஒரு பலனுக்கு வந்து அந்த பூஜையுடைய ஒரு பலனாக அவள் வந்து என்ன பண்றாள்னா கனவுல வந்துட்டு நீ இந்த மாதிரியாக வரலட்சுமி விரத பூஜை வந்து செய் அப்படின்ற மாதிரியான விஷயமாக அதை செய், அது மூலமாக அந்த வரலட்சுமி விரதம் பிறக்கிறது அப்படிங்கிறது. அதாவது வேத காலத்திலிருந்தே இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்று உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இவர் பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு இதோடைய விஷயத்தை முதல்ல சொல்றாரு. அதே விஷயம் என்னவாக ஆகிறது என்றால் பிற்காலத்திலே வரலட்சுமி விரதத்தோட உண்மையான ஒரு கதை இந்த மாதிரி சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா பிற்காலத்திலே பரமேஸ்வரனும் பரமேஸ்வரியும் சொக்கட்டான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சொக்கட்டான் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தோம்னா சித்திரநேமி என்கிற ஒரு கந்தர்வன் பூதகணங்கள் எல்லாமே இப்போ வந்து இவங்களை சுற்றி இருக்கும் இல்லையா, பரமேஸ்வரனை சுற்றி இருக்கும். ஸோ அது மாதிரியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த சித்திரநேமி என்கிற இதில் இவங்க ரெண்டு பேரும் கணவரும் மனைவியும் இது மாதிரியாக விளையாடி கொண்டிருக்கும் பொழுது நீ ஜெயிச்சியா நான் ஜெயிச்சியா யார் உண்மை அந்த மாதிரியான எப்பவுமே பொதுவாக அந்த சொக்கட்டானில் இந்த மாதிரிலாம் வருமே, அது மாதிரியான விஷயமாக வரும்பொழுது பரமேஸ்வரன் கூப்பிட்டு கேட்குறாரு சித்திரநேமிட்ட, ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த சித்திரநேமி வந்து பரமேஸ்வரன் காமிச்சு நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லிக்கிறார். அப்படி சொன்ன உடனே அம்பாளுக்கு கோபம் வந்து விடுகிறது. கோபம் வந்துட்டு நீ ஒரு தலை பட்சமாக நீ பண்ற, அதனால் நீ இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து கொண்டு நீ இந்த மாதிரியான விஷயமாக செய்வதனால் நீ வந்து குஷ்டரோகி ஆவாய் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி கோபத்தில் அந்த மாதிரியான விஷயமாக சபித்து விடுகிறாள். அப்படி சபித்து விடும்பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தோம்னா உடனே பரமேஸ்வரன் வந்து பரமேஸ்வரன்ட்ட பார்த்துட்டு ஐயோ நான் வந்து உங்களுக்காக தானே இந்த மாதிரி செஞ்சேன், இப்படி எல்லாம் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயமாக உடனே பரமேஸ்வரன் வந்து என்ன சபித்தவர் யார் சபித்தாரோ அந்த சபித்தவர் தான் அதற்குண்டான அதுக்கு அந்த பரிகாரத்தையும் சொல்லணும். ஸோ அப்போ அந்த சபித்தவர்கிட்டயே வந்து இந்த மாதிரி இப்போ பண்ணிட்டியமா, இந்த நாம ஏதோ சும்மா ஒரு விளையாட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவன் நடுவில் ஏதோ என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய பாசத்தினால் செய்து விட்டான், அதனால இதுக்கு உண்டான பரிகாரத்தையும் உபாயத்தையும் நீயே சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நீ அப்படி மனுஷ ரூபம் எடுத்து ஒரு குஷ்டரோகியாக தெரியும் பொழுது உனக்கு வந்து Varalakshmi Vratham என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த வரலட்சுமி விரதத்தை செய்து மகாலட்சுமியை பூஜித்த செய்தீர் என்றால் உனக்கு வந்து அதோடைய குஷ்டரோகம் விலகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லிவிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஹியூமன் ஃபார்ம் எடுத்துடுறாரு. அப்படி மனித ரூபம் எடுத்து இவங்க வந்து போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்திலே வந்து ஒரு பெண்கள் எல்லாம் இந்த மாதிரியான விஷயமாக செய்திருக்கிறார். இந்த சித்திரநேமி என்பவர் ஆண். இப்பொழுது நீங்க முதல்ல எடுத்தோன்னே கேட்டீங்க அந்த மாதிரி ஆண்களும் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆண் தான் இந்த ஒரு விஷயத்தை பிரசித்தி பெற செய்தவன். இந்த கதை தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான அந்த சாருமதி அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் அதற்கு முன்னால் வரக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப முன்னால் வருது. அது முதல்லயே அவர் வந்து பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு சொல்லியிருக்காரு. இந்த சித்திரநேமி அப்படின்ற விஷயம் வந்து அதுக்கப்புறம் வருது. சித்திரநேமியோடைய கதை தான் இன்றும் வந்து பார்த்தோம்னா பல்வேறு புத்தகங்களிலேயே அது மாதிரியான விஷயங்கள் வரலட்சுமி விரதத்துடைய ஒரு புனிதத்தை பற்றியும் அதோடைய பெருமையை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அந்த சித்திரநேமி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலட்சுமி விரதத்தை வந்து, ஏன்னா இவர் ஹியூமன் ஃபார்ம் எடுத்தோன்னே எல்லாம் மறந்துடும், இவருக்கு வந்து அந்த கர்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்காதே, ஹியூமன் ஃபார்ம் எடுத்தோன்னே எல்லாம் மறந்துடும் இல்லையா ஃபுல்லாக. ஸோ அது மாதிரியான விஷயமாக பார்க்கும்பொழுது இவர்கள் வந்து வரலட்சுமி விரதத்துடைய பெருமையை சொல்கிறார்கள். சொன்ன உடனே இவங்க வந்து வரலட்சுமி விரதம் இவர் வந்து அனுஷ்டிக்கிறார். அனுஷ்டிட்டு இந்த சரடு கட்டிக்கிறார். அது மாதிரியான விஷயமாக செய்தோன்னா, அதாவது ஸ்ராவண பௌர்ணமி அப்படின்ற மாதிரி சுக்கிரவாரே அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா, ஸ்ராவண மாதம் என்பது இந்த ஆடி மாதம், பௌர்ணமி நாளும் வெள்ளிக்கிழமையும் கூடும் தினத்திலே வரலட்சுமி விரதம் செய்ய வேண்டும். அது அஷ்டலட்சுமிகளுடைய அனைத்து விதமான ஒரு அந்த ஒரு இதுவும் அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, பிரீதியும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சித்திரநேமி இந்த ஒரு விஷயத்தை செய்ததுக்கு அப்புறம் பிறகு எல்லோருமே அதை பரவலாகவே செய்ய ஆரம்பித்தார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் ஆகட்டும் பெண்களாகட்டும் திருமணமானவர்கள், கன்னி பெண்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து பூஜித்து, அஷ்டலட்சுமி மகாலட்சுமியை பூஜித்து, அம்பாளை பூஜித்து, ஏன்னா இது அம்பாள் தானே இதுக்குண்டான ஒரு காரணமாக இருக்கிறார், அம்பாளை பூஜித்து நிறைய பேர் வந்து அம்மனுடைய கழுத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு சரடை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வேண்டுதல் செய்து கொண்டு பூஜையை முடித்து விட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்வார்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த அது இது இந்த மாதிரியான ஒரு அனுஷ்டிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கண்டிப்பாக அனைவருமே செய்ய வேண்டும், ஒவ்வொருத்தருமே செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறது. இது வந்து பொதுவாக திருமணம் ஆகி அவர்கள் வந்து கணவரை இழந்தவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருப்பவர்களும் மனைவியை இழந்தவர்களும் இந்த ஒரு விஷயத்தை செய்வதில்லை. இது வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடியது. அவங்க வந்து நீக்கப்பட்டவர்களா அவர்கள் வந்து விலக்கப்பட்டவர்களா இல்லை, அந்த நாளில் அவங்க வந்து இது போன்ற ஒரு விஷயத்தை செய்யாமல் இருப்பதற்கு இன்னொரு காரணமும் கூட என்னன்னு பார்த்தோம்னா, இதை செய்துவிட்டு மெயினாகவே வந்து சுமங்கலிகளை அழைத்து அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு தாம்பூலம் கொடுப்பது அப்படின்ற மாதிரி, தேங்காய் கண்டிப்பாக வைக்க வேண்டும், தாம்பூலம் கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாகவே செய்யணும் அப்படின்றது. ஸோ அதனால பொதுவாக வந்து ஆண்கள் தனிப்பட்ட முறையிலே இதை செய்ய மாட்டார்கள். வீட்டில் பெண்கள் வந்து மனைவி அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தால்தான் செய்வார்கள். பெண்களும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அவர்கள் கணவனை இழந்தவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக மறு திருமணம் எதுவும் ஆகவில்லை அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் தவிர்ப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லது.
Varalakshmi Vratham இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள், நன்மைகள் என்னங்க சாமி?
அஷ்டலட்சுமியுடைய பலன்களும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு முன்னால் முக்கியமாக இதோடைய லாப முகூர்த்த நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த லாப முகூர்த்த நேரம் அப்படின்றது இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாலை வேளையிலே செய்ய வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு மாலை வேளையிலே அவங்க வந்து இந்த ஒரு பூஜையை செய்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் வந்து விரதம் அனுஷ்டிப்பது நல்லது, காலையிலிருந்து உணவருந்தாமல் இருப்பது நல்லது அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்றது. இந்த வரலட்சுமி விரத நாளில் வந்து இதை தவிரவும் இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கிறது. இந்த ஒரு நாள் மாலை வேளையிலே சர்ப்பபலி அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் செய்யறது. அது சர்ப்பபலி அப்படின்றது வந்து என்னன்னா, சர்ப்பபலியுடைய தினம் இந்த நாள் மாலையிலே தான் செய்வார்கள். பொதுவாக மாலை வேளையிலே அந்த சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு அது மாதிரியானதெல்லாம் பெருசாக செய்யறது கிடையாது. ஆனால் இந்த ஒரு மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாள் வெள்ளிக்கிழமை அன்று ஈவினிங் வந்து செய்யறது அப்படின்றது அது பர்டிகுலராக சர்ப்ப பலின்னு. இந்த சர்ப்ப பலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா கேரள பூமியே ஃபுல்லாகவே சர்ப்ப பூமி அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்லலாம். அதுபோல் வந்து அந்த சர்ப்ப பலிக்கு உண்டான ஒரு நாள், அந்த நாளிலே மாலை வேளையிலே வந்து இந்த புதர் இருக்கக்கூடிய இடங்கள், நாகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல அங்கே வந்து அந்த அரிசி மாவு எடுத்து பலி போடுவது அப்படி, அதாவது அதுக்கு உணவிடுவதுங்கிற மாதிரியான விஷயமாக அதுக்கு போடுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாக பண்ணுவாங்க. இது ரொம்ப சிம்பிளாக யாராவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சா இந்த மாதிரி புதர் அடர்ந்த இந்த மாதிரி புதர் இருக்கக்கூடிய இடத்திலே அரிசி மாவை தூவி விடலாம். இதுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் இருக்கு. இது எல்லாரும் செய்யறது அப்படின்றதுனா அது ஒரு பூஜை முறை, ஒரு நீண்ட பூஜை முறை. அதனால இந்த ஒரு நாளுடைய மகத்துவத்தை சொல்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை சொன்னேன், எப்படி செய்யணும்னு. அப்ப அந்த லாப முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எந்த ஒரு முகூர்த்த நேரத்திலே ஒரு விஷயத்தை செய்தால் அந்த பூஜையுடைய முழு பலனுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான முகூர்த்தங்கள் இருக்கிறது. அதுவே தான் நம்மளுடைய கிரந்தங்களிலும் நம்மளுடைய முன்னோர்களும் எல்லாமே கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அது மாதிரி இப்போ இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்தில் காலையில் 6:34 இது வந்து இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நேரம். இந்தியாவில் வந்து 6:34 8:37 வரைக்குமே செய்வது. அவங்க இந்த மாதிரி சரடு கட்டிக்கிறது, இந்த பூஜை செய்கிறதுக்கு அதிகபட்சம் 15லேருந்து 20 நிமிஷம் தான் ஆகும். இவ்வளோ நேரம் இருக்குது. இந்த 2 மணி நேரம் 3 நிமிஷமும் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இது தமிழ்நாட்டு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ டெல்லியிலலாம் பண்ணுறாங்கன்னா ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் முன்ன பின்ன வரும். அப்போ இப்போ 6:34 8:37 வரைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்கும்போது அவங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா நிறைய டைம் இருக்குது அப்படின்றதுனால. இது வந்து சிம்ம லக்னத்தில் வரக்கூடியது. மதிய நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னமும் ரொம்ப ரொம்ப ரெக்கமெண்டட் ஒரு லக்னம். 12:45, 12:45 2:57 வரைக்குமே செய்யலாம். அதனால தான் நம்ம வந்து இந்த 2 மணிக்கு பூஜை, நம்ம அந்த பூஜா ஹோமம்.orgல வந்து பார்த்தோம்னா வரலட்சுமி விரதத்தன்று ஸ்ரீசுக்த பூஜை சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் வந்து என்னென்ன பலன் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. அப்போ இந்த ஸ்ரீசுக்த பூஜை, ஸ்ரீசுக்தம் அந்த ஒரு நாளிலே வாசிப்பதாகட்டும், ஸ்ரீசுக்தம் கேட்பதாகட்டும், கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுவது, கனகதாரா ஸ்தோத்திரம் கேட்பது, இதெல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடலாம். அன்பர்கள் பார்த்து கொள்ளட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த நேரங்களுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து செய்வது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த நாளிலே நாம் வழக்கமாக செய்யக்கூடிய பொது ஹோமமாக நம்ம அந்த ஸ்ரீசுக்த ஹோமம் செய்கிறோம். அதுக்கு முன்னமே வந்து பார்த்தோம்னா 2 மணிக்கே நமக்கு வரலட்சுமி பூஜையும் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப அற்புதமான ஒரு நேரத்திலே தான் குறிப்பிட்டிருக்கிறோம். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் அதை வந்து யாராவது சங்கல்பம் செய்து கொள்ள விரும்பினால் அவங்க பூஜா ஹோமம்.orgல அவங்க சங்கல்பம் செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு அந்த சரடு வந்து சரடு ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா வரலட்சுமி விரதத்துக்கு கட்டி கொடுத்துருப்போம். அவங்க அவங்க வீட்டில் அவங்க கட்டிக்கிட்டு இருப்பாங்க. நாம வந்து இந்த ஒரு நாள்லேயே பூஜித்த சரடு கொடுக்கறதுங்கிறது அவங்க வீட்டில் அவங்க அந்த 9 முடிச்சு போடுறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக அவங்க 9 முடிச்சு போட்டுட்டு அவங்க கட்டிக்கலாம். இது வந்து நம்ம முடிச்சு போட்டு கொடுக்கக்கூடாது, முடிக்கயிறு கிடையாது, இது சரடு. ஸோ அதனால் அவர்கள் வந்து அவர்கள் வீட்டில் அது மாதிரியான ஒரு விஷயமாக சுவாமி படத்திற்கு 9 முடிச்சு போட்டுட்டு வச்சுட்டு கட்டிக்கலாம். இதில் என்ன அதிக பலன் அப்படின்ற மாதிரி இருந்தால் வீட்டில் சாமானியமாக செய்வதற்கும் நாம் ஒரு கோவிலில் செய்வதற்கும் உண்டான ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் நாம் வந்து ஆயிரக்கணக்கான பூஜைகளும் ஹோமங்களும் சண்டி ஹோமங்களும் செய்திருக்கிறோம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக இதை செய்கிறோம். தேவைப்படுபவர்கள் அவர்கள் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம்னா அந்த ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன். 2 லாப முகூர்த்தம் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா மாலை வேளை கும்பலக்னம். கும்பலக்னமும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இந்த விஷயமாக இந்த ஒரு விஷயத்திற்கு ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குது. 6:58 தான் ஸ்டார்ட் ஆகுது. 6:58 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் 6:58க்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம். டெல்லி மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அப்படின்றவங்கலாம் ஒரு 7 மணிக்கோ 7:05க்கோ ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். 8:39 நைட் 8:39 வரைக்குமே இந்த ஒரு நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் தாராளமான முறையிலே இந்த ஒரு விஷயம் செய்யலாம்.
அவங்களுக்கு இப்போ தேவைப்படுற நேரங்கள்ல அந்த 4 நேரங்கள்ல என்ன 3 நேரங்கள்
எந்த 3 நேரங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த 3 நேரங்களில் எந்த நேரம் அவர்களுக்கு வந்து வசதியாக இருக்கிறதோ அதை செய்யலாம். பொதுவாக இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு மாலையில் தான் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்யக்கூடியவர்கள் எல்லாமே அவர்கள் அது வரைக்கும் உபவாசம் இருப்பது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. உபவாசம் இருந்தால் ஓகே, அவங்க அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து அவங்களால வந்து விரதம் இருக்க முடிஞ்சதுன்னா இருக்கலாம். இல்லை விரதம் இருக்க முடியாத பட்சத்தில் அவர்கள் சாதாரணமான முறையில் இருந்துட்டு மாலை சுத்தமான ஒரு நிலையில எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுங்கிறது ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ பலனை பற்றி கேட்டீங்க. இந்த பலனை பற்றி கேட்டோம்னா ஏதாவது ஒரு நம்ம மகாலட்சுமி பூஜை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் செய்கிறோம். அந்த மகாலட்சுமி பூஜை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து பல்வேறு விதமான மகாலட்சுமி பூஜைகள் இருக்கிறது, கௌரி விரதங்கள் இருக்கிறது. இது மாதிரியான விஷயங்களை செய்யறோம்னா அந்தந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய அம்பாளும் தாயாரும் பலன் தருவாள் அப்படின்ற மாதிரியான சித்தி லட்சுமிக்குன்னு ஒரு விரதம் இருக்கு. ஒவ்வொரு லட்சுமிக்குமே இது மாதிரியான ஒரு நாட்கள் இருக்கின்றன. அது மாதிரியான பலனை தருவாள். ஆனால் இந்த ஒரு விரதத்திலே தான் எல்லா லட்சுமியும் அஷ்டலட்சுமிகளும் நமக்கு பலனை தருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ரொம்ப ரொம்ப ஒரு எல்லா விதமாக நம்ம வீட்டுக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வியாதிகளாகட்டும், நமக்கு ஞானங்களாகட்டும், நமக்கு தைரிய குறைவின்மை ஏதாவது தைரிய குறைவு ஏதாவது இருந்ததுன்னா அந்த தைரிய குறைவுகள் எல்லாம் வீரலட்சுமி காப்பாற்றுவாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், வித்தியை நமக்கு நாலேஜ் இல்லைன்னா வித்யாலட்சுமி அதை பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி, இப்போ சந்தான பிராப்தி இல்லை குழந்தை இல்லைன்றவங்க அதை சங்கல்பம் செய்து இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். சந்தானம் அப்படின்ற இந்த குழந்தை பிறப்பு அப்படின்ற மாதிரி வம்சவிருத்திங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே அது மாதிரியா இருக்கு. எந்த ஒரு பூஜை செய்வதற்கு முன்னாலுமே நாம வந்து கண்டிப்பாக கணபதி தியானம், கணபதி பூஜை செய்துவிட்டு தான் செய்ய வேண்டும். வெறும் தரையிலே உட்கார்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு மந்திரமாகட்டும் எந்த ஒரு பூஜையாகட்டும் கண்டிப்பாக அது பலன் தராது. அதனால நாம ஏதாவது ஒரு ஆசனம் விரித்து கொண்டு தான் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். தர்பாசனம் அப்படிங்கிறது தர்பப்பாய் எல்லா இடத்துலையும் கிடைக்குது, அது மாதிரி வச்சு அவங்க வந்து போட்டுக்கலாம். அது எதுவுமே முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு பேப்பரையாவது விரித்து அவங்க உட்கார்ந்து செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்.
வரலட்சுமி விரதத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன இருக்குங்க?
மந்திரங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மகாலட்சுமி மந்திரங்கள், இந்த மந்திரங்கள் என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடலாம், பார்த்துக்கிட்டோம் அவங்க. முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்றது நான் இப்போ இந்த எப்படி அஷ்டலட்சுமிக்குமே இந்த ஒரு பலன் வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, இப்போ இந்த வரலட்சுமி விரதம்னு. அது மாதிரியான ஒரு காலகட்டத்திலே இந்த ஒரு வரலட்சுமி விரதத்துக்கு மட்டும் ஸ்ரீசூக்தம் அப்படிங்கிறது வந்து அந்த அஷ்டலட்சுமியுடைய அருளையுமே பெற்றுத்தரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். கனகதாரா ஸ்தோத்திரம்ங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே மகாலட்சுமி அஷ்டோத்திரம் என்று சொல்ல வேண்டும். அனைவருமே வீட்டிலே வந்து பூஜிக்கும் நேரத்திலே அவர்கள் வந்து தாமரையுமே வில்வத்தையுமே வைக்க வேண்டும். நிறைய பேர் வந்து கலசம் வைத்து செய்யக்கூடிய முறை அப்படின்ற மாதிரி யூடியூப்ல ஒரு சில பேர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து இரண்டு விதமாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். கலசத்தை வைங்க, மேலே வந்து அதில் நீரை விடுங்கள், அதில் வந்து தேங்காயை வைங்க, அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்கிறாங்க. அது வந்து செய்யறதுக்கும் நம்ம படத்தை வைத்து செய்யறதுக்கும் எந்த ஒரு பெரிய டிஃபரன்ஸுமே கிடையாது. அந்த நீரிலே நாம் வந்து தெய்வத்தை ஆவாகனம் செய்ய வேண்டும். அனைத்து விதமான அங்க பூஜைகளும் செய்து நியமங்களும் எல்லாத்தையுமே செய்து தான் நாம் வந்து நியாசங்களும் செய்து தான் நம்ம வந்து அதை ஒரு செஞ்சாதான் அந்த நீரிலே தெய்வம் வந்து உட்காரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்திலே நாம் அந்த வெள்ளி கலசத்தில் வைத்து தேங்காயை வச்சு தான் அந்த ஒரு பூஜையை செய்யணுமான்னு கேட்டால் அவசியம் கிடையாது. படத்திலே அவர்கள் வந்து அந்த சரடை வைத்து வாங்கிடுறாங்க இல்லையா, அந்த ஒரு சரடை அவங்க வச்சுட்டு முடிச்சு போடணும். 9 முடிச்சுக்கள். அந்த 9 முடிச்சுக்களுக்குமே நம்மளுடைய என்னென்ன சங்கல்பமோ அது மாதிரியான விஷயங்களாக 9 முடிச்சுக்களை போட வேண்டியது. பின்னர் அந்த சரடை அப்படியே வந்து தெய்வத்தின் மேலேயே போட வேண்டியது, அந்த தெய்வத்தோட படத்தில் போட வேண்டியது. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம், அல்லது ஸ்ரீசுக்தம் சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம். இல்லைன்னா இதை வீட்டில் வந்து போட்டு விட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து ஸ்ரத்தையாக கேட்கறது அப்படின்ற மாதிரியான விஷயமே வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இனிமே வந்து பார்த்தோம்னா நிறைய மகாலட்சுமியுடைய மந்திரங்கள் எல்லாமே இருக்கிறது. அந்த மந்திரங்கள் எல்லாமே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஒவ்வொரு மகாலட்சுமியுடைய நாமங்களையும் சொல்லுவது அப்படின்றது அந்த அஷ்டோத்திரம் அப்படிங்கிறதுமே வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக இப்போ அந்த அஷ்டோத்திரம் அப்படிங்கிறது ஒரு 108 முறை சொல்லும் பொழுதுமே வந்து அவர்கள் வந்து அந்த தாமரை புஷ்பம் ஒன்றோ ரெண்டோ வச்சுக்கிறது, வில்வத்தால் அர்ச்சனை செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா Lakshmi ஸ்ரீ க்ஷீரமுத்ர ராஜதனையாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரியும் தாசிபூத சம்த வேமனிதாம் லோகேதி வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த ஒரு மந்திரத்தினை சொல்லுவது அப்படிங்கிறது இந்த சரடை கட்டிக்கொள்வதற்கென்றே ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த ஒரு மந்திரம் வந்து பலருக்கும் தெரிந்திருக்கும். நாம வந்து அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் போடலாம், பார்த்து கொள்ளட்டும். பொதுவாகவே நிறைய பேருக்கு Varalakshmi Vratham வந்து வழி வழியாக வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. குடும்பம் குடும்பமாக இந்த மாதிரியான ஒரு விஷயமா அவங்க வந்து எனக்கு வந்து எங்களுடைய மாமியார் எடுத்து கொடுத்தாரு, எனக்கு வந்து என்னுடைய அம்மா எடுத்து கொடுத்தாங்க, எனக்கு வந்து என்னுடைய இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தால்தான் Varalakshmi Vratham செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்று இருக்கிறது. அது வந்து உண்மை கிடையாது. Varalakshmi Vratham ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிப்பது நல்லது. சிம்பிளான முறையிலேயாவது அனுஷ்டிப்பது நல்லது. ஒரு வருஷம் தடை ஆயிட்டா அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தவறான ஒரு கருத்து. ஒரு வருடம் செய்ய முடிகிறது, அடுத்த வருடம் செய்ய முடியாத சூழ்நிலையிலே அவர்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சம்பவ நிகழ்ச்சி இருக்கிறது அல்லது முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்றதுனால தவிர்க்கிறதுனால தெய்வத்தின் பால் வந்து எந்த ஒரு கெட்ட நிகழ்வோ அல்லது வந்து சாபமோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே உண்மை கிடையவே கிடையாது. அதனால் ஒரு நியம எல்லா விதமான ஒரு நியாசங்களும் செய்து கலசத்தில் வைத்து தேவியை வழிபடுவது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக செய்பவர்கள் அதை தாராளமாக அது மாதிரியான செய்யலாம். அந்த மாதிரி வழி வழியாக எடுத்து கொடுக்குறவங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க செய்யலாம். இல்லைன்னா அம்பாளோட படத்துலையோ தாயார் மெயினாக வந்து தாயார் கண்டிப்பாகவே இருக்கணும். தாயாரோட படத்துலையும் வந்து தலா அவங்க வந்து ரெண்டு ரெண்டு சரடோ அல்லது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டான ஒரு இதுபடி அந்த சரடை போட்டுவிட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இப்போ நான் சொன்ன மந்திரமாகட்டும் அல்லது வந்து பார்த்தோம்னா மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்ற மாதிரியான அஷ்டோத்திரத்தை சொல்லுவது, வில்வத்தை போட்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கல் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிரீதி. சர்க்கரை பொங்கலை வந்து நிவேதனம் செய்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அத்திப்பழத்தை வந்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அத்திப்பழம், நெல்லிக்காய், ட்ரை ஃப்ரூட்டாக இருந்தால் கூட அத்திப்பழம் வைக்கலாம். முழு அத்திப்பழம் கிடைக்கல அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்டாக இருந்தால் கூட அத்திப்பழம் வைக்கலாம். அது மாதிரி இருக்கிறது. கற்கண்டு, இதெல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிரீதியான ஒரு விஷயங்கள். இதெல்லாம் வைத்தாலே வந்து அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும்.
வரலட்சுமி விரதத்தை பற்றி ரொம்ப பயனுள்ள தகவல் கொடுத்துருந்தீங்க. இது மாதிரி இது போன்ற அடுத்து வர பண்டிகை நாட்களில் வரக்கூடிய லாப Muhurtham பற்றியும் தொடர்ந்து நீங்கள் பதிவு பண்ண கொடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.